இன்றைக்கி வந்து கருவேப்பிலை புதினா துவையல் செய்யலாமா? எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்குது. அது கூடவே காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் காஞ்ச மிளகாவும். இப்போ புளி சேர்த்துக்கிறேன். புளியை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நான் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். அதில் இருக்க ஈரமெல்லாம் போட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து 2 கட்டு புதினா எடுத்து வச்சுருக்கேன். அந்த புதினாவையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து புதினாவை சேர்த்துக்கிறேன். புதினாவை சேர்த்துட்டு அதில் இருக்கிற ஈரமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன் புதினாவை. புதினாவில் இருக்கிற ஈரம்லாம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போயே அரைக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்காக. எண்ணெய் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை புதினாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே இழுத்துக்கும். இழுத்துட்டு நல்லா கலந்து விடலாம். எல்லா எண்ணெயும் இழுத்துக்கும். இழுத்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா எண்ணெயும் இழுத்துக்கிச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம நல்லா கொதிக்க வைக்கும்போது மறுபடியும் எண்ணெய் எல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியில் வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட கருவேப்பிலை புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. துவையல் ரெடி ஆயிடுச்சு. தொக்குன்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.